ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி 20ஆம் தேதிக்கு பிறகு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் அமைப்போகுதுன்னு தாங்க. இதோடு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து கிரகநிலை கிரக மாற்றங்களும் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரத்தை தாங்க கொண்டிருக்குது. இந்த மாதத்தோட கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில வந்து சூரியன் இருக்கிறாருங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறாரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல சனியும், சுகஸ்தானத்துல வந்து ராகு பகவானும் இருக்கிறாங்க. ரணருண ரோகஸ்தானத்துல வந்து குரு வக்கர நிலையில இருக்கிறாருங்க. இது கூடவே அஷ்டமஸ்தானத்துல வந்து சந்திரனும் செவ்வாய் வந்து வக்கர நிலையில இருக்கிறாரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல வந்து கேது இருக்கிறாருங்க. அயன சயன போகஸ்தானத்துல வந்து புதன் பகவான் இருக்கிறாரு. இது மாதிரியான கிரகநிலை தாங்க அமைஞ்சிருக்குது. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/1 அன்னைக்கு வந்து புதன் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாருங்க. 14/1 அன்னைக்கு ராசியிலிருந்து சூரிய பகவான் வந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. 18/1 அன்னைக்கு வந்து அஷ்டமஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் களத்திர ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 28/1 அன்னைக்கு வந்து தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் தாங்க இந்த மாதம் வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த தனுசு ராசிக்காரங்களோட பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம்லாம் கிடைக்குங்க. தொழிலில் எல்லா வகையான முன்னேற்றத்தையுமே நீங்கள் பார்க்க போறீங்க. தொழில் சார்ந்த முயற்சிகள் எல்லாமே நிறைவேறுங்க. ஆனாலுமே கூட புதுசாக ஏதாவது தொழில் தொடங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. இந்த டைம் வந்து ஒரு செழிப்பான உத்தியோக நிலையை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நிர்வாகத்தில் வந்து வலுவான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே நீங்கள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கிடைக்குங்க. இது வந்து தனிப்பட்ட வளர்ச்சி வந்து எளிதாக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். புதுமையாக நீங்கள் ஏதாவது ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு கூட வந்து இது உதவியாக இருக்க போகுதுங்க. நீங்கள் ஏதாவது உத்தியோகத்தில் பிளான் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பிளான் எல்லாமே இப்போதைக்கு எதுவுமே செயல்படுத்த வேணாங்க. இப்போ இருக்கிற வணிக உரிமையாளர்கள் வந்து தகுந்த நேரத்தில் உங்களோட முதலீடு வந்து கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வருமானத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. தனிப்பட்ட உறவுல இருக்கிறாங்க, காதலில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருப்பீங்க. இந்த டைமு ஃபேமிலிக்குள்ளேயும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுங்க. உங்களோட காதல் வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அதில் வந்து மூன்றாவது இருக்கக்கூடிய நபரை யாருமே தலையிட விடாதீங்க. அந்த பிரச்சனை வந்து இன்னுமே அதிகமாகிடும். புதுசாக திருமணமான உறவு கூட இப்போ நல்லா தாங்க இருக்குது. பங்குதாரர்களாக இருக்கிற பட்சத்தில், அதாவது பார்ட்னர்ஸாக இருக்கிறீங்களா, உங்களுக்கு எல்லாமே வளர்ச்சி வந்து நல்லாவே இருக்குதுங்க. அசைக்க முடியாத வலுவான ஆதரவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் கூட இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ரெண்டுமே வலுவாக தாங்க அமைஞ்சிருக்குது இந்த நேரத்தில். இது கூடவே தியானம் செய்யறது மூலமாகவும் உங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியம் வந்து நல்லா வலுப்பெறுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் அடையும். அதை வந்து நீங்களே பார்க்கலாம். ஸ்கூல் மற்றும் காலேஜ் ஸ்டூடெண்டாக இருக்கிற பட்சத்தில் வந்து இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. வெளிநாட்டுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட இது ஒரு நல்ல நேரமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதனால படிப்பு சம்பந்தமான விஷயத்துல வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களோட பலன்களை வந்து இப்போ விரிவாக பார்க்கலாங்க.
தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த சில நாளாகவே உடம்புலையும் மனசுலையும் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே குறையிற வகையில தாங்க இருந்திருக்கும். நீங்கள் நினைக்கலாம் எங்களுக்கு வேதனைகள், கஷ்டங்கள், சங்கடங்கள் எல்லாமே இருக்குதுங்க, குழந்தைகள் கூட கூட பிறந்தவங்க கூட இப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மூத்த சகோதரர்களின் செயல்பாடுகளால் உங்களுக்கு சில மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. யாரெல்லாம் கெட்டவங்க அப்படின்னு நினைச்சிங்களோ அவங்களால தான் இப்போ உங்களுக்கு வந்து நல்லது நடக்க போகுதுங்க. மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக தான் இது அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக ஹெல்த் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தை வந்து நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கலாம். உங்களோட 4ஆம் இடத்துக்கு வந்து இந்த மாத கடைசியில் சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு சுகங்கள் எல்லாமே அதிகமாகுங்க. மாதம் ஆரம்பத்தில் இருக்கான்னு பார்த்தா ரொம்ப பெருசாக இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வந்தது. இப்போ வந்து உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதனால் மாத கடைசியில், அதாவது ஜனவரி 28ஆம் தேதிக்கு வந்து சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகி உச்சஸ்தானத்தை அடையிறப்ப அந்த இடத்துல வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் செய்யறாங்க. அதனால ஆரோக்கியத்துல வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாக இருக்குதுங்க. ஸோ மாசத்தோட பாதிக்கு மேல உங்க உடம்புல இருந்த வியாதிகளுக்கு எல்லாமே ஒரு தீர்வு கிடைக்கும். அதே சமயத்துல 3ஆம் இடத்துல இருந்து சனி உங்களுக்கு நல்லது பண்ணுமான்னு கேட்டா வேலை வாய்ப்பை வந்து உறுதி பண்ணக்கூடிய வகையில தாங்க இருக்கிறாரு. நீங்க நினைக்கலாம் வேலை எனக்கு நிரந்தரமா இல்லை, சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும்தாங்க இருக்குது, நான் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கல அப்படின்னு நினைச்சா இப்போது வந்து உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து உங்க குடும்பத்தை கூட்டிக்கிட்டு போகக்கூடிய நேரம் கூட இதுங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய நேரமும் இதுதான். முயற்சி திருவினையாகுங்க. குரு உங்களுக்கு சாதகமா இல்லை மாச ஆரம்பத்துல. மாசத்தோட பாதிக்கு மேலதாங்க அந்த ராசிநாதனான குருவே உங்களுக்கு சாதகமா சுக்கிரனோட பரிவர்த்தனை பெற்றதால தாங்க நல்லது நடக்க போகுது. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து குழந்தைகளுடைய பிரச்சனைகளால கூட பிறந்தவங்களோட பிரச்சனை இல்லைன்னா குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலைகளும் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட், சண்டை சச்சரவுகளை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கிறாருங்க. இந்த செவ்வாய் வந்து மாச பாதிக்கு மேல, அதாவது ஜனவரி 21ஆம் தேதிக்கு மேல 7ஆம் இடத்துக்கு வராருங்க. அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வருங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் வந்து விலகக்கூடிய நேரமா இருக்குங்க. விரையாதிபதி வந்து நீச்சபங்கம் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாகிற நேரமா இருக்குதுங்க. கடந்த சில வாரமாவே இப்படிதான் இருந்தது. இனிமே வந்து செலவுகள் குறைச்சிக்க முயற்சி பண்ணுங்க, அதுல ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். செலவுகளை குறைக்கலாம், ஆனா வருமானம் கிடைக்கலையே அப்படின்னா 2ஆம் வீட்டு அதிபதி வந்து 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு போக தயாரா இருக்கிறாருங்க. 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்குது. அதனால மாச பாதிக்கு மேல ஒரு பெரிய தனவரவு வந்து வரத்துக்கு காத்துட்டு இருக்குதுங்க. ஸோ ஃபினான்சியல் சப்போர்ட் வந்து கிடைக்க போகுது இந்த ஜனவரி மாசம். அடுத்ததா பாத்தீங்கன்னா திருமண வயதுல இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களோட பசங்க இல்லைன்னா பொண்ணுக்கு வந்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்போ வந்து திருமணம் அவங்களுக்கு ஆகுமா அப்படின்னு கேட்பீங்க.
திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் வந்து வந்திருக்குதுங்க. பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சுப செலவுகள்லாம் வரப்போகுது. ஆனால் அதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாமே இப்போவே நீங்கள் எடுத்துக்கோங்க. முடிவு வந்து பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு மேலே தாங்க கிடைக்கும்.
ஏன்னா குரு வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமா தாங்க இந்த ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க தாமதம் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரைக்கும் தள்ளி போன குழந்தை பாக்கியம் வந்து இப்போ கிடைக்குங்க. இது எதனால தள்ளி போனது அப்படின்னா, உங்களோட உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ள வந்து சின்ன சின்னதாக அந்யோன்யம் கூட இல்லாத சூழ்நிலையும் தாங்க காரணம். இன்னும் 1.5-2 மாசத்துக்கு தள்ளி போகும். ஆனால் இப்போ உங்களுக்குள்ள ஒரு புரிதல்கள் ஏற்படக்கூடிய வகையில தாங்க இருக்குது. சண்டை வந்து அதுக்கப்புறமா புரிதல்லாம் ஏற்படும். அதனால சண்டை போடுறப்ப வந்து நிதானமாக பேசுங்க. அடுத்தவங்க குடும்ப விஷயத்தை பற்றியும் உங்களோட ரிலேட்டிவ் குடும்ப விஷயத்தை பற்றியும் தப்பாக பேசாதீங்க. அது வந்து உங்களுக்கு இன்னுமே அதிகமான சிக்கலை வந்து ஏற்படுத்திடுங்க. இந்த ராசியில பிறந்த வியாபாரிகளுக்கும் தொழில்துறையில இருக்கிறவங்களுக்கும் உண்டான கேள்வி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறாருங்க. குரு பார்வையில இருக்குது. அதனால எங்களுக்கு எந்த வேலையிலையுமே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கலங்க இப்படின்னு நினைப்பீங்க. நாங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ல எதிர்பார்க்கக்கூடிய லாபம் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாச கடைசியில வந்து நல்ல ஒரு மாற்றத்தெல்லாம் பார்க்க போறீங்க. இது வந்து உங்களுக்கு உண்டான ஒரு பிரேக் அப்படின்னு தாங்க நீங்க நினைச்சுக்கணும். மறுபடியும் வேலையில சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. அந்த வேலையில வந்து நீங்க நல்ல ஒரு முயற்சி செஞ்சு உங்களோட முழு உழைப்பையும் போட்டு வெற்றி அடைவீங்க. அதனால உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பையும் தொழிலையுமே நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்களே கொண்டு வர போறீங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து நிலத்துல பயிர் செஞ்சு இருக்கிறீங்க அப்படின்னா லாபம் வருமா அப்படின்னு கேட்பீங்க. வருமானம் வருமா அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு வந்து செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. ஆனால் அதுக்கு உண்டான பண உதவிகள் வந்து கவர்மெண்ட் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க அதிகமாகவே. ஆனால் அவசரப்பட்டு நீங்களே எந்த ஒரு தப்புமே செஞ்சிடாதீங்க. இந்த ராசியில பிறந்த பேச்சையே தொழிலாக கொண்டவங்களுக்கு இல்லைன்னா வழக்கறிஞர்கள், டீச்சர்ஸுகள் இவங்க எல்லாருக்குமே வந்து எவ்வளவு பேசினாலும் எங்கள் பேச்சுக்கு வந்து மரியாதை இல்லைங்க, இடமாற்றம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு இடமாற்றமே செய்யாதீங்க வேலையில். ஏன்னா சனி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகும் போது உங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்குங்க. செல்வாக்கு, மரியாதை இது எல்லாமே அதிகமாகும். புதிய பொறுப்புகள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாகவே இருக்குதுங்க. இதுக்கு வந்து காலம் வந்து உங்களை தேடி வந்துட்டு தான் இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதம் தாங்க இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலுமே கூட பொறுமையாக தாங்க நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கணும். இந்த தனுசு ராசியில் பிறந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குதுங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய யோகத்தை வந்து சுக்கிர பகவான் மாச கடைசியில் ஏற்படுத்தி கொடுக்க போறாருங்க. அதனால பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா நிறையவே அமைஞ்சிருக்குதுங்க இந்த டைமு. சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 14ஆம் தேதியில இருந்து ஜனவரி 16ஆம் தேதி வரைக்கும் இருந்ததுங்க.
இப்போ வந்து மாத கடைசியில் எந்த ஒரு சந்திராஷ்டமும் இல்லை. எதிரிகள் தொல்லை தீரவும் உடம்புல வந்து எந்த ஒரு வகையான வியாதியும் வரக்கூடாது அப்படின்னும் பரிகாரமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரனை வந்து வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா சிவபெருமானோட எந்த ஒரு ரூபத்தையுமே வழிபாடு செய்யலாம். இது கூடவே செவ்வாய்க்கிழமையில வந்து செவ்வாய் பகவானுக்கு அரளிப்பூ போட்டு வழிபாடு செய்யுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும் இல்லைன்னா முருகனை வந்து வழிபாடு செய்யலாங்க. அதுவுமே நல்லது தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.